வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிச் செய்த சமாதான சங்கீதம். சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே, சஞ்சலம் ஏன் மனமே மனமே சஞ்சலம் ஏன் மனமே. என் செயலால் ஒன்றும் இல்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே. என் செயலால் ஒன்றும் இல்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே. இந்த சூதை அருகில்லையே, இந்த சூதை அருகில்லையே. சஞ்சலம் ஏன் மனமே மனமே சஞ்சலம் ஏன் மனமே. வானமிடிந்து தலையில் விழும்படி வம்பு வந்தாலும் என்னை அந்த காணமையின் முருகையன் திருவருள் கைவிட மாட்டாதே. வானமிடிந்து தலையில் விழும்படி வம்பு வந்தாலும் என்னை அந்த காணமையின் முருகையன் திருவருள் கைவிட மாட்டாதே. முருகன் திருவருள் கைவிட மாட்டாதே. அதனால் சஞ்சலம் ஏன் மனமே மனமே சஞ்சலம் ஏன் மனமே. செப்பொனா பிழை எத்தனையோ முன்னச் செய்திருந்தாலும் என்னை நம்மை எப்பொழுதும் புறந்தாள்குக பிரம்ம திகழருள் முன்னிருமே. செப்பொனா பிழை எத்தனையோ முன்னச் செய்திருந்தாலும் என்னை நம்மை எப்பொழுதும் புறந்தாள்குக பிரம்ம திகழருள் முன்னிருமே, திகழருள் முன்னிருமே. சஞ்சலம் ஏன் மனமே மனமே சஞ்சலமேன் மனமே. பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசை மூன்றையும் போக்கடித்தாலும் என்னை கேளுன் தன்னானை ஞானம் ஒன்றே தன்னை காட்டும் தலைவனிடம் நம்மை கூட்டும். பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசை மூன்றையும் போக்கடித்தாலும் என்னை கேளுன் தன்னாசை ஞானம் ஒன்றே தன்னை காட்டும் தலைவனிடம் நம்மை கூட்டும், தலைவனிடம் நம்மை கூட்டும். அதனால் சஞ்சலம் ஏன் மனமே மனமே சஞ்சலம் ஏன் மனமே. ஒன்பது பத்தாறு தத்துவம் எல்லாம் ஒடுக்கியிருத்தலினும் குகன் அன்பருள் கொண்டு சின்முத்திரை தன்னினில் ஆனந்தம் கைவல்யமே. ஒன்பது பத்தாறு தத்துவம் எல்லாம் ஒடுக்கியிருத்தலினும் குகன் அன்பருள் கொண்டு சின்முத்திரை தன்னினில் ஆனந்தம் கைவல்யமே, ஆனந்தம் கைவல்யமே. அதனால் சஞ்சலம் ஏன் மனமே மனமே சஞ்சலம் ஏன் மனமே.
முத்தி தரும் குக பிரம்மத்தை வாழ்த்திய முத்தன் அண்ணாமலையான் இரு பத்ம அடிக்கு அன்பு பண்ணிடு தாசர் பரகதி எய்துவரே. முத்தி தரும் குக பிரம்மத்தை வாழ்த்திய முத்தன் அண்ணாமலையான் இரு பத்ம அடிக்கன்பு பண்ணிடு தாசர் பரகதி எய்துவரே, பரகதி எய்துவரே. அதனால் சஞ்சலம் ஏன் மனமே, மனமே சஞ்சலம் ஏன் மனமே, சஞ்சலம் ஏன் மனமே.